விருச்சிக ராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாதம் கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது? ஐயா ஒரு விஷயம் சொல்லுங்கள், விருச்சிக ராசிக்கு எப்போ ஒரு விடிவு காலம் சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் எல்லா கிரகமும் எங்களை மட்டும் வச்சு செய்யுது. எப்போ பார்த்தாலும் கூட இருக்கவன் வழி குழி பறிக்கிறானா, எதுக்கு இருக்கவன் குழி பறிக்கானா, யார் என்ன பண்ணுறானே தெரிஞ்சுக்கிற முடியல. நாங்கள் மட்டும் போராட்டத்தை மட்டும்தான் சந்திக்கிறோமே, எங்களுக்குன்னு ஒரு விடிவு காலம் கிடையாதா? சனி பகவானாக இருந்தாலும் எங்களை தான் அடிக்காரு. குரு பகவான் ஓடி ஓடி போய் ஒரு 8ஆம் இடத்துல உட்காந்து எங்களை வச்சு செய்கிறாரு. எல்லாருமே என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களே, இதுக்கு ஒரு மாற்றம் உண்டா? மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் அடைய முடியுமா? இந்த புரட்டாசி மாதம் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்த்து வீடியோ பார்க்கின்ற என்னுடைய அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க. இந்த மாதம் உறுதியாக சொல்ல முடியும், நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் உள்ள அன்பார்ந்த விருச்சக ராசிக்கு விடிவு காலம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. கடன் சுமை தாங்க முடியலை, கடன் பிரச்சனைலேருந்து மீள முடியலை, என்னடா பண்ணன்னு தெரியல, எப்படா சமாளிக்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சகராசி என்பவர்களுக்கு கடன் படிப்படியாக குறைய போகுது. இனிமேல் கடன் வாங்காமல் இருக்கிறது உங்களுடைய கடமை. நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து ஒரு தப்பு பண்ணுறீங்க. என்ன தப்புன்னா, உங்களுக்காக கடன் வாங்க சொன்னால் வாங்க மாட்டேன்றீங்க. யாருக்காக உதவிக்காண்டி கடன் வாங்க சொன்னால் ஓடி ஓடி போய் கையெழுத்தை போட்டுறீங்க. உங்கள்கிட்ட மட்டும் ஃபோன் பண்ணி, நண்பா எங்கே இருக்கீங்க, கொஞ்சம் இந்த ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டியது, அது போடலாமான்னா, ஏதோ கையெழுத்தானே சும்மா தானே போடணும், வாங்க போடுறேன் அப்படின்னு போட்டுருவீங்க. கடைசியில் பார்த்தா அந்த கையெழுத்து போட்ட நபர், உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கின நபர் பணம் கேட்டால் முட்டுருவார், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. இப்படி தான் நிறைய இடத்துல ஏமாந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த இடம் உங்களுக்கு கையெழுத்து போடக்கூடிய அங்கீகாரத்துக்குரிய இடமே கிடையாது. நீங்கள் எப்போ யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வரப்போகின்ற அத்தனை விதமான லாபத்தையும் நீங்கள் இழக்கிறீங்க. இதை ஏன் நம்ம தெளிவாக சொல்கிறோம்னா, விருச்சிக ராசிக்காரங்க பிறந்ததுலேருந்து இனிமேல் வாழக்கூடிய அத்தனை நாட்களுமே அத்தனை வருடங்களுமே வாழ்நாள் முழுவதும் மேக்சிமம் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அல்லது உங்களுடைய லக்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தாலும் சரி, லக்னத்துக்கு 11க்குரியவன், ராசிக்கு 11க்குரியவன் தான் புதன். அவரே வந்து என்ன வராரு, 8ஆம் இடமா வராரு. அப்போ எப்போ நீங்கள் போய் கையெழுத்து போகிறீங்களோ, புதன்னாலே டாக்குமெண்ட் கையெழுத்துன்னு சொல்லி அர்த்தம். அப்போ கையெழுத்து மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய லாபம் இங்கே நிறுத்தி வைக்கப்படுது.
உங்களுக்கான உழைப்புக்கான லாபத்தை என்ன பண்ணுறாங்க, பிடுங்கிக்கிறாங்க. ஒன்று அங்கேயே ஸ்டாப் ஆயிரும், இல்லைன்னா நீங்கள் உழைச்சி உழைச்சி என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கையெழுத்து போட்டிங்க பார்த்தீங்களா, அதுக்காக நீங்கள் கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் பல காலங்களாக உங்களுக்கு நடந்துக்கிறது. அப்போ நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்துன்னு கேட்டால் அது யார் கேட்டாலும் சரி, உங்கள் உறவில் யார் கேட்டாலும் சரி, நட்பில் யார் கேட்டாலும் சரி, முதல் நீங்கள் சொல்ல வேண்டியது, ஐயா செலவுக்கு வேணாலும் ரூபா வாங்கிக்கோ, தயவுசெய்து ஜாமீன் கையெழுத்து போட சொல்லாது. அப்பயுமே செலவுக்கு வேணால் ரூபா வாங்கிக்கோன்னு சொல்லலாம், கடனாக கொடுக்குன்னு சொல்லவே கூடாது. அதான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய கடன் சுமை குறைய போது, நோய் நொடியிலேருந்து ஒரு நோய் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, அப்புறம் ஸ்கின் பிரச்சனை அதிகமாக வரும். நல்லா பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஸ்கின்னில் நிறைய பிரச்சனை வரும். அப்போ ஸ்கின்னில் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்க உங்களுக்கு ஏற்ற ஒரு மருத்துவரை பார்த்துடணும். அப்போ ஸ்கின் பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அந்த ஸ்கின் பிரச்சனைலேருந்து வெளியே வர போகிறீங்க. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய லாக் ஆகிருக்கீங்க, நிறைய போராடிக்கிருக்கீங்க, அன்பு வச்சு ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்துக்குரிய விஷயங்கள் மாறப்போகுது. உங்களை ஏமாற்றிய நபர்கள் மரியாதையாக, அன்பாக, பாசமாக உங்களை தேடி வந்து கேட்க போகிறாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளில் முன்னேற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அன்பு நேயர்களுக்கு இந்த மாதத்தில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள், வேலைகளில் எதுவும் எடுக்கீங்க, விருச்சிக ராசியில் யாராச்சும் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க அல்லது அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு உண்டு, வேலை உறுதியாக கிடைப்பதற்கான வாக்கியம் உண்டு. அப்படி இல்லைங்க நான் எக்ஸாமே எனக்கு இன்னும் அடுத்து நெக்ஸ்ட் தான் வரப்போகுது, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நீங்கள் உறுதியாக என்ன பண்ணுங்கள், இன்னொரு அப்ளிகேஷன் ஒன்று புதுசாக ஒன்று அப்ளை பண்ணுங்கள், ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். அது வந்து இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த மாதம் எக்ஸாம் எழுதினாலும் அந்த மாதத்தில் உள்ள கிரக அமைப்பும் இப்போ உள்ள கிரக அமைப்பும், அதாவது நீங்கள் ஆரம்பித்த இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுத்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 99% வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை உறுதியாக கொடுக்க போகுது. ஓகேவா? அப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்கும்பொழுது அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா மகிழ்ச்சி உறுதியாக உண்டு. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம். அப்படி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல, இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட, உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும், அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும், எல்லா நாட்டிலிருந்தும், வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, அப்புறம் நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது. எங்கேயோ ஓரமாக இருக்கிறேன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க. அதேபோல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கடலில் உள்ள முத்து மாதிரி. நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம். சிவகாசி எல்லாருக்குமே தெரியும். சிவகாசினாலே என்னது? பட்டாசு தான். பட்டாசு பட பட படபடன்னு வெடிக்கும். அது மாதிரி நானும் நிறைய பட படபடன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு. வெளியூரில் இருக்கிற, வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது, பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கான பட்டாசு, அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு, அதான் முக்கியமான விஷயம். ஓகே, எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம். ஆனால் வெடிக்கிற பட்டாசு படபடன்னு வாட்டி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.